திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியத்தில் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் மாதவரம் பேருந்து நிலையத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. திமுக முன்னின்று நடத்திய நிதி இல்லை, 100 நாள் வேலை இல்லை என்று ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவுக்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் நடைபெற்றது. திமுக கழக பேச்சாளர் பாலச்சந்தர் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர் என்பது
மோடிக்கு வால் பிடிக்கும், அடிமைகளுக்கு எதிரான, அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம்.